ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இந்த நாள் சென்னை, இந்த நாள் சென்னை அப்படிங்கும்போது ஆம், நான் பூந்தமல்லி பக்கம் வானகத்து ஒரு கஸ்டமர் வீட்டுக்கு போயிட்டு மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக எங்கள் கடை இருக்க அரும்பாக்கம் பாஞ்சாலியம்மன் கோயில் பக்க பஸ் ஸ்டாப்பை நோக்கி வண்டியில் போயிட்டு இருந்தேன். சரின்னு செல்லை ஆன் பண்ணி பாக்கெட்டில் போட்டேன். ஸோ அது வந்து தாமஸ் கோயம்பேடு பக்கத்தில், அதாவது டேனியல் தாமஸ் ஸ்கூல் பக்கத்தில் இருந்து ஸ்டார்ட் ஆகி எங்கள் கடை வரைக்கும் போகிறது எட்டு நிமி எட்டு நிமிஷம் நாற்பத்தி மூணு நொடிகள். அப்படியே போயிட்டு இருக்கும்போது பழைய நினைவுகள் வந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் வந்து கோயம்பேடு கட்டிக்கிட்டு இருக்க காலத்தில் நாங்கள் எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தர் வீட்டுக்கு போயிருக்கேன். அது பள்ளத்தில் இறங்கி போனோம். ஆற்றுக்குள்ளே போனால் நாலஞ்சு வீடு கட்டி வாடகைக்கு விட்டுருந்தாங்க. அவங்க ஒரு வீடு இருந்தாங்க. அந்த வீடு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்படியே படிக்கட்டு மேலே ஏறி வருவோம். ஒரு கிராமத்து சாயலாக இருந்த நினைவுகள் என் மனசுக்குள்ளே வந்துச்சு. கோயம்பேடு கட்டிக்கிட்டு இருந்த காலம். அப்படியே நான் கொஞ்சம் என்னுடைய சிறு வயசு வாழ்க்கைக்கு திரும்பி போகிறேன். எங்களுடைய பாட்டி வீடும் ஒரு இயற்கை சார்ந்த இடத்துல இருக்கும். ஊரில் பஸ்ஸை விட்டு இறங்கி குறிப்பிட்ட தூரம் நடந்தே போகணும். அதில் இந்த பக்கம் குளம், அந்த பக்கம் வீடுங்க, அதுக்கு அந்த பக்கம் வயல்வெளி. ஸோ எங்கள் பாட்டி வீடு ரொம்ப இயற்கையாக இருக்கும். காரணம்னா எங்கள் பாட்டி வீட்டு வாசலில் பெரிய மாதா கோயில், நெல் அடிக்கிற களம், தாவாரம் போட்டு ஜனங்க எல்லாரும் அங்கே வந்து தான் வெயிட் பண்ணுவாங்க. பக்கத்துலேயே மடை, மடை பக்கத்தில் கிணறு. அது ஒரு இயற்கை சூழ்ந்த இடமா இருக்கும். அது என் மனசுக்குள்ளே இன்னும் ஒரு சினிமா பார்த்த ஞாபகம் மாதிரியும் ஒரு கோயில் திருவிழாவுக்கு போன ஞாபகம் மாதிரி இன்னும் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் எங்கள் நான் பிறந்து வளர்ந்த ஊர் வந்து அதுலேருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர். அங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மணல், அந்த தேரிக்காடுன்னு சொல்லுவாங்க. அந்த தேரிக்காடு வரலாறு ஒரு நாள் சொல்லுகிறேன். அந்த தேரிக்காட்டில் வந்து பார்த்திங்கன்னா பகல் டைமில் நாங்கள் இந்த வெயில் காலங்களில் சாதாரணமாக நடந்தே போக முடியாது. அந்த காலத்தில் மரத்தில் செருப்பு பண்ணி போட்டிருப்போம், ஓலையில் செருப்பு பண்ணி போட்டிருப்பாங்க. இப்போ டெவலப்மெண்ட் ஆகிட்டு அப்போலாம் ஆறு ஏழு பிள்ளைங்களை பெற்றுக்கிட்டாங்க. ஒரு சில குடும்பம் தான் வசதியாக இருக்கும், மீதி எல்லாம் கஷ்டப்படுவாங்க, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதெல்லாம் நினச்சி பார்த்தாலும் இன்னும் மேலே இருக்குது. எங்கள் குடும்பம் கொஞ்சம் மிடில். ஏன்னா எங்கள் அப்பாவுக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. எங்கள் அம்மா தான் கொஞ்சம் கோபக்காரங்களை தவிர கெட்ட பழக்கம் எதுவும் கிடையாது. ஆனால் எங்கள் அம்மா கொஞ்சம் தர்மம் பண்ணுவாங்க. எங்கள் வீடு கொஞ்சம் இல்லை, ஆனால் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பங்களாக மனது நிலையில் இருக்குது. அப்போ எங்கள் பாட்டி வீட்டுக்கு வந்தோன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே வெயிலோட கொடுமை, இங்கே குளிர்ச்சியோட கொடுமை. அங்கே சாயந்தரத்தில் நல்லா ஜில்லுன்னு காற்றடிக்கும். நாங்கள் மணலை நல்லா தள்ளிட்டு அந்த மணலில் ம கூடு வச்சு அழகாக படுத்து கிடப்போம். இங்கே சாயந்தரம் படுக்கவே முடியாது. ஏன்னா முன்னாடி குளம், பின்னாடி வயல், மரம் செடி இருக்கிறதுனால கொசு பிச்சு எடுக்கும்.
பாவம் எங்கள் பாட்டி அப்போ கொசு வலையெல்லாம் கிடையாது. ஏன்னா கொசு வலை வாங்குற அளவுக்கு அவங்களுக்கு நாலேஜெலாம் கிடையாது. அவங்க அந்த கொசுக்கடியில் என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய முந்தானி துணியை வச்சு எங்களை படுக்க போட்டு அப்படியே இந்த கொசு விரட்டிக்கிட்டே பாவம் தூங்கிக்கிட்டு இருப்பாங்க. நாங்கள் கொசுக்கடியில் உருண்டு உருண்டு படுத்ததெல்லாம் இன்னும் நினைவுகளில் இருக்குது. பகலில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஜில்லுன்னு இருக்கும். ஏன்னா இந்த பக்கம் வயல்வெளி, அந்த கதிர் விடுற நேரங்களில் ஒரு வாசனை வரும். அந்த வாசனையை வாங்கிக்கிட்டு அந்த குளத்துல குளிச்சுக்கிட்டு தூண்டில் போட்டு மீன் பிடிக்கிறது. குளத்துல போய் குளிக்க போனால் திட்டுவாங்க, ஏன்னா அங்கே பள்ளம் இருக்கும் உளுந்து போயிடும் அப்படிம்பாங்க. அதுக்கு மீறி ஆசையில் போய் குளித்தா யாராவது போய் சொல்லிடுவாங்க. எங்கள் பாட்டி வந்து ஏ ஏ ஏ மாயக்கிட்டுன்னு கூப்பிட்டதுன்னு காதுகளை நினைவாக இருக்குது. பாவம் இறந்துட்டாங்க ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே. அதை இன்னொரு நாள் சாப்டரில் பேசுகிறேன். அவங்க இறப்புகள்லாம் ஒரு வித்தியாசமாக இருந்துச்சு. அப்புறம் மீன் பிடிப்போம். அந்த மீனை கொண்டு அதை சமைக்க மாட்டாங்க, தூக்கி தூர போட்டுருவாங்க. சாயந்தரத்தில் பாட்டி வந்து சமையல் பண்ணி தருவாங்க. உட்காந்து சாப்பிடுவோம், மாமா வீட்டுக்கு போவோம். அப்படியே அது அது வந்து ஒரு கடந்த கால நினைவுகள். அதுக்கப்புறம் இப்போ ரீசனாக எங்கள் அண்ணன் இறந்தப்போ போயிட்டு, எங்கள் சித்தி இறந்தப்போ ஏதாச்சுமா அந்த ஊருக்கு போகலான்னு போனால் சாவு வீட்டுக்கு வந்துட்டு நேரடியாக வீட்டுக்குள்ளே போகக்கூடாதுன்னு ஒரு கல்ச்சரை சொல்லிட்டாங்க. அந்த ஊருக்குள்ளே போனாலும் வீட்டுக்குள்ளே போக முடியல. ஸோ அப்படியே நாங்கள் வந்து அந்த ஊரை நினச்சி பார்த்தா அப்போது என் சைஸில் பத்து வயசு பன்னெண்டு வயசு பிள்ளைங்களும் இருக்காங்க, பிறந்த குழந்தைங்களும் இருக்காங்க, வளர்ந்த பிள்ளைங்களும் இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு இன்றைக்கி அது சொர்க்க பூமி, அன்னைக்கு எனக்கு அது இயற்கை என் கண்ணுக்குள்ள நிற்குது. டோட்டலாக மாறி போச்சுங்க, எல்லாமே மாறி இருக்குது. ஆனாலும் அதே குளம், அதே வயல்வெளி, அதே வீடுகள். பட்டு மாதா கோயில் இடித்து ஃப்ரண்டேஜில் கொண்டு வந்துட்டாங்க. பாட்டி வீடு இடிஞ்சு கிடக்குது. அந்த இயற்கையுடைய அட்மாஸே எல்லாம் மாறி போயிருக்கு. பட் அந்த ஜனங்களுக்கு அது இயற்கையாக இருக்கும். இப்போ எதுக்கு சென்னைக்கு வரோம் அப்படின்னா, சென்னையிலையும் நான் போன அந்த குறிப்பிட்ட தூரம் ஒரு சின்ன ரோடாகவும் இயற்கை சார்ந்ததுமாக இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளம் வந்ததுக்கு போகுது ஆத்தோரங்களில் இருந்த பட்டா இல்லாத வீடுகளெல்லாம் இடிக்கும்போது எனக்கு தெரிஞ்சவங்களோட வீடு அந்த இது எல்லாமே டோட்டலாக அவுட் ஆயிடுச்சுங்க. இப்போ அதில் வந்து கவர்மெண்ட்டு பெரிய பில்டிங் கட்டிகிட்டு இருக்காங்க. என்ன பில்டிங் நம்ம ரெசிடென்சியாக தான் இருக்குது. ஏன்னா இப்போ கவர்மெண்ட்டு சென்னையிலே அங்கங்கே அவங்க ப்ராப்பர்ட்டியில் பெரிய பெரிய ரெசிடென்ஸ் வீடுகளை கட்டி வாடகைக்கு விட்டுட்டு இருக்காங்க, அதாவது சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒர்க்கு நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் வந்தால் வைஷ்ணவ காலேஜ் இருக்குது. நான் ஏறி வர்றது வந்து கோயம்பேடு பிரிட்ஜி. இப்போ கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு வந்து அங்கே போயிடுச்சு, தாம்பரம் பக்கத்தில். இப்போ இங்கே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தாம்பரம் பைபாஸ் ரோடுன்னு ஒன்று உண்டு. அதில் வ அது வழியாக தான் திருச்சி, மதுரை அந்த பக்கம் இருக்கிற வண்டிங்கள்லாம் வந்து கோயம்பேட்டுக்குள்ளே உள்ளே என்ட்ராகணும்னா அப்படி தான் போகணும். வெளியே போனாலும் அந்த வழியாக தான் போகணும்.
அப்புறம் தாம்பரம் ரூட் ஒன்று இருக்குது, அதில் ஒரு சில வண்டிகள் தான் போகும். ஸோ அந்த ரோடு அவ்வளோ பிஸி. ஆனால் எனக்கு தெரிஞ்சு அந்த ரோடே கிடையாது. இப்போ அந்த ரோடும் டெவலப்மெண்ட் ஆகி அங்கே போய் எல்லாமே பில்டிங்காக இருக்குது. ஒரு பெரியவர்கிட்ட பேசி இருக்கும்போது அது வேதங்கள்லாம் சொல்லியிருக்கோம், வானமும் பூமியும் ஒளிந்து போகும், என் வார்த்தையும் வார்த்தையின் உறுப்புகளோ மாறாதுன்னாங்க. இன்னொருத்தவங்க சொன்னாங்க, கடவுளுடைய அமைப்பில் ஒரு இடத்துல பள்ளம் இருக்குது, இன்னொரு இடத்துல மேடு இருக்கும். மேட்டில் இருக்கிறத வெட்டி பள்ளத்தில் போடுவாங்க, பள்ளத்தில் இருக்கிறத அள்ளி மேட்டில் போடுவாங்க அப்படின்ற மாதிரி சென்னை ஒரு நேரத்தில் இயற்கை சூழ்ந்த இடமா இருந்தாலும் இன்றைக்கி மக்கள் பெருக்கத்துக்காக எந்தெந்த நாட்டில் எந்தெந்த ஊரிலோ இருந்து அழகு பொருட்களாகவும் டைல்ஸ்களாகவும் மணல்களாகவும் மணல் சாண்டலாகவும் மலைகளை உடைச்சி ஒரு நாளைக்கு பலவாயிரம் குப்பைன்னு சொல்லலாம், பொருள்னு சொல்லலாம், பொருள் குப்பையாகுது. இது வந்து சென்னைக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்குது. அதில் வரும்போது பார்த்திங்கன்னா பக்கத்தில் அந்த ஆறு, அதான் நான் சொல்லியிருந்தேன், நான் வந்து அந்த திருமங்கலம் பிரிட்ஜுக்கிட்ட குளிச்சிருக்கேன்னு சொன்னேன். ஸோ அந்த குளித்த பார்ட்டி ஏரியா தான். இப்போ அதில் மாடு கூட குளிக்குமாங்கிறது எனக்கு ஒரு சந்தேகம். முன்னாடி பார்த்திங்கன்னா எருவு மாடு போய் அந்த வெயில் காலத்தில் அந்த ஆற்றுக்குள்ளே படுத்து கிடக்கும். இப்போ படுக்கிற மாதிரி என் கண்ணுக்கு எதுவும் தெரியல. ஒரு நாய் கூட தண்ணி குடிக்க முடியாது. ஆற்று நிறைய தண்ணி போனாலும் நாய் நக்கி தான் குடிக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த ஆற்று புனித ஆறாக இருந்த ஆறு, நானே குளித்த ஆறு, இன்னைக்கு உள்ளே போய் கால் வைக்க முடியாத அளவுக்கு மக்கள் பெருக்கத்தினுடைய டஸ்ட்டுகள் அது வழியாக தான் கிராஸ் ஆகுது. சென்னையில் பெருமழை பெஞ்சுதுன்னா அப்போ மட்டும் அதை எல்லாத்தையும் வாஷ் அவுட் பண்ணி கடலுக்கு போயிடும். மிக்க நேரங்கள் வந்து தண்ணி இருக்கும், ஆனால் அதை குடிக்கவோ கழுவோ ஒன்றுமே பண்ண முடியாது. இதுதான் மனித வளர்ச்சிகள். ஸோ சென்னை அபார வளர்ச்சி அடைஞ்சு போயிட்டே இருக்குது. நானும் போகிற வர நேரங்களில் இந்த மாதிரி சென்னையை வந்து என் செல்ஃபோனை பாக்கெட்டில் போட்டு எடுத்துக்கிட்டு இருக்கேன். இது கடவுள் ஆசீர்வதிக்கட்டும். இன்னும் சில கேமரா எடிட்டிங் எல்லாம் கற்றுக்கிட்டோம்னா பெருசாகவும் எடுத்து போடலாம். இது இன்னர் சென்னையை எடுத்து போட்டிருக்கேன். இது வந்து டேனியல் தாமஸ் ஸ்கூல்லேருந்து எங்கள் கடை வரைக்கும் வர வழி. அல்லேலூயா, ஆமேன்.